ப்ரீ
இப்போ ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ண கொடுத்தோம்னா எத்தனை நாளுங்க சார் ரெடி ஆகும் நம்மகிட்ட?
காலைல கொடுத்தீங்கன்னா ஒரே நாளில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரே நாள்ல ரெடி பண்ணலாம்.
ஒரே நாளில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
ஆ, இப்போ ஆன்லைன்ல வந்து நம்ம வெளியூர்ல இருந்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ திருச்சி, மதுரை இது மாதிரிலாம், இதெல்லாம் எப்படி நீங்க அனுப்பிச்சு விட்றீங்க?
ஆமாம், ஆல் ஓவர் இந்தியா ஒரே நாளில் டெலிவரி கொடுத்துருவோம் நாங்கள்.
All over India.
ஆமாம், ஆல் ஓவர் இந்தியா.
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லை, வெளிநாட்டுகளுக்கு உள்ள ரா மெட்டீரியல்ஸ், ரப்பர் ஸ்டாம்புக்குரிய ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் நாங்கள்.
ஆ ஆ
ஏன்னா வெளிநாட்டுக்குரிய எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம், ஐ கோடு வச்சுருக்கோம், எல்லாமே வச்சுருக்கோம்.
ம்
அதனால வெளிநாட்டுக்கு நாங்கள் ரா மெட்டீரியல்ஸு எல்லா நாட்டுக்கும் அனுப்புறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ஃபுல்லாக ஒரு ஒரு சிங்கிள் ரப்பர் ஸ்டாம்ப் கேட்டாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சிடுறோம்.
ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் கேட்டாலும் நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம்.
ம்
பல்க் ஆர்டர் மட்டும் இல்லை, ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் கேட்டாலும் all over India, all over Tamil Nadu நாங்கள் அனுப்பிடுவோம் நாங்கள்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட்டாக இப்போ அட்வான்ஸாக எல்லாம் வந்திருக்கு. ஆ ஆ
ஆமாம், அட்வான்ஸ் மாடல் இதெல்லாம். இதெல்லாம் mini theatre, mini theatre stamp designs எல்லாம் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இதனோட டிசைன்ஸ்லாம் நாமளே பண்ணி கொடுத்துறோம் இல்லைங்களா?
நாங்களே பண்ணி எல்லா டெம்ப்ளேட்ஸ் இருக்குது, அவங்க கேட்குற மாடலும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஃபுல்லாக எந்த ஃபாண்ட், ம் எந்த ஃபாண்ட்டு எந்த இது வேணாலும் நாமளே ரெடி.
லோகோ என்ன அனுப்பிச்சிட்டாங்கன்னா லோகோவும் செஞ்சு கொடுத்துருவோம், லோகோ மாடல்ஸும் செஞ்சு கொடுத்துருவோம் நாங்கள். எந்த இதில் கேட்குறாங்களோ அதில் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். ஸ்டைல் ஃபாண்ட் வேணுமா ஸ்டைல் ஃபாண்ட்டு, இல்லை அஃபிஷியலாக வேணுமா ஏரியல் ஃபாண்ட்டு, இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு அவங்களுக்கு கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
ம் ம்
பார்சல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்சல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போகுது.
ஒரு ம் ஓ, இதெல்லாம் ஆன்லைன் மூலியமா அனுப்புறதுங்களா?
எல்லா கேண்டில்ஸ் எல்லாம் ஆன்லைன் மூலமாக வர்ற ஆர்டர்ஸு எல்லாம் ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியாக நாங்கள் பேக் பண்ணி வச்சுருவோம்.
ஆ ஆ ஆ
அந்தந்த இதுக்கு நாங்கள் அனுப்பி விட்ருவோம். நாங்கள் டிஹெச்எல் நல்ல நல்ல கொரியரில் நாங்கள் அனுப்பி விட்டுருவோம்.
ம் ஆ
எவ்வளோ பெரிய ஸ்டாம்ப் கேட்டாலும் பாருங்க, எவ்வளோ பெரிய ஸ்டாம்ப் கேட்டாலும் செஞ்சு தருவோம்.
ம் ஃபுல்லாக அவங்க ஒரு கஸ்டமைஸாக வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணி தரோம்.
ரெடி பண்ணி தரோம், ரெடி பண்ணி தரோம்.
ம்
இந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லா ரா மெட்டீரியல்ஸும் எங்கிட்ட இருக்கு.
ம் இருக்கு ம்
Candles, rubber stamp, printer, mobile printer மாதிரி வந்திருக்கு. இன்டர்நேஷனல் பிராண்டு. இங்க பாருங்க,
அப்படி என்னங்க சார் புதுசு ஒரு டெமோ பண்ணி காமிக்கிறீங்களா?
டெமோ பண்ணிக்க நிச்சயம் காமிக்கிறேன் சார்.
ஆ ஆ
அவங்க நம்ம கஸ்டமருக்கு உங்களுக்காண்டி எல்லாத்துக்கும் காமிக்கிறேன் பாருங்க.
ம்
பிரிண்ட் அப்படியே பிரிண்ட் மொபைல் கையில உள்ள பிரிண்டர் மாதிரி தான். நீ பிரிண்ட் ஆஃபீஸுக்கு போகாத அளவுக்கு இது வேலை செய்யுது.
ம்
இப்ப பாக்க இப்ப பாருங்க,
சரி காமிங்க பார்க்கலாம். ம்
இதை ஆன் பண்ணிக்கிறேன்.
ம்
இது பிரிண்ட் மாதிரி விழுகும், பிரிண்ட் மாதிரி அப்படியே விழுகும்.
என்ன ஒரு மல்டி கலர்ல வருது?
மல்டி கலர் பிரிண்டர் சார் இது. மொபைல் கையில் உள்ள பிரிண்டர் சார் இது.
ஆ ஆ ஆ
International quality sir, international quality, multi colour. உங்களுக்கு பேம்லெட்ஸ் இருக்கு, டெம்ப்ளெட்ஸ் இருக்கு, என்ன வேணுமோ உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை அதே அடிச்சு கொடுத்துரும்.
இது இப்போ லெட்டர்ஸ்லாம் எப்படிங்க சார் நம்ம மாத்துறது?
லெட்டர்ஸ் எல்லாம் வந்து ஆப் இருக்கு, அதுக்கு ஆப் இருக்கு. அதுல வந்து அதுல ஒரு டெம்ப்ளெட்ஸ் இருக்கு.
ஆ ஆ
அதுல உங்களுக்கு எல்லாமே நீங்க செலக்ட் பண்றது வரும்.
ம்
Greetings card, Christmas card, birthday card, இதுக்குரிய எல்லா எல்லா இதுவுமே அதுல வந்து பார்டர்ஸு,
ம் ம் ஒரு கல்யாண பத்திரிக்கை கூட அடிச்சுக்கலாம் போல இதுல.
அதுல உள்ள அங்க என்ன டிசைன் வேணுமோ அதை கூட போட்டுக்கலாம் உங்களுக்கு.
ம்
அந்த மாதிரி ஒரு புதுவிதமான ரப்பர் ஸ்டாம்ப் இது.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வியாபார சேனல்ல
சார் காலைல இந்த ரப்பர் ஸ்டாம்ப் கொடுத்துருங்க சார்.
ஆ ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு சார்.
ரெடியாக இருக்கா சார்?
ஆமா, காலைல கொடுத்தீங்கல்ல, ரெண்டு ஸ்டாம்பு ரெடியா இருக்கு.
ஆமாம் சார். எங்கே கிளம்பிடுவீங்களோன்னு நினச்சேன் sir.
இல்லையா? கரெக்டா ரெடி, உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
Okay sir,
ரெண்டு ஒன் ஹவர்ல கேட்டீங்க, ஒன் ஹவர்ல ரெடி பண்ணிட்டேன்.
okay sir, thank you sir, thank you thank you sir.
காலைல கொடுத்த ஒன்று நல்லா நல்லா இருக்கும், பாத்துக்கோங்க. இப்போ ஒரு புது வகையான ரப்பர் ஸ்டாம்ப் வந்திருக்கு சார்.
அப்படியா?
ஆமா, நீங்க அதை பாக்குறீங்களா?
என்ன ரப்பர் ஸ்டாம்ப்?
நீங்க மொபைல் PRINTER ரப்பர் ஸ்டாம்ப்லயே multi colour rubber stamp mobile.
Okay sir. அது எதுக்கு எதுக்கெல்லாம் சார் யூஸ் பண்ணலாம்?
அது கிரீட்டிங்ஸ் கார்டு தயார் பண்ணலாம், நீங்க பர்த்டே கார்டு தயார் பண்ணலாம், கிறிஸ்துமஸ் கார்டு தயார் பண்ணலாம்.
ஓகே சார்.
டெம்ப்ளேட்ஸ் அதுலயே இருக்கும், ஆப்லயே எல்லாமே இருக்கும்.
Okay sir.
எதை செலக்ட் பண்ணி அடிக்கிறீங்களோ mobile printer, just like printer அது.
Okay
Sir thank you.
okay.
Sir இப்ப நீங்க வாங்கி இருக்கிறீங்க, இது எப்பங்க சார் ஆர்டர் கொடுத்தீங்க நீங்க?
ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கொடுத்தேன் சார்.
ஒன் ஹவருக்கு முன்னால கொடுத்தீங்க.
ஆமாம் சார்.
ஓகே ஓகேங்க. எத்தனை வருஷமாங்க சார் இவர்கிட்டலாம் ஆர்டர் கொடுத்து பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸாக கொடுத்துருக்கோம் சார்.
இவர் எப்படிங்க சார் கொடுத்த நேரத்துல கரெக்டாக கொடுத்துறாரா எல்லாம்?
அதாவது நாங்கள் சொன்ன டயத்துக்கு முன்னாடியே கிடச்சிருக்குன்னு கூட சொல்லலாம்.
ம் உங்க கம்பெனிக்கு தேவையானது எல்லாமே இவர்கிட்ட தான் கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாம், எங்களுக்கு மதுரையில் ஒரு பதினஞ்சு இருபது கடைகள் இருக்குது. இது போக ம மற்ற ஒர்க்கெலாம் இருக்குது.
ஆ ம்
எல்லாத்துக்குமே சார்ட்டை தான் கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம்.
ம்
சொன்னால் சொன்ன டயத்துக்கு முன்னாடியே ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டோம்னா அவரே கால் பண்ணி எங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்துருவார்.
ஓகே ஓகே. எப்படி ஃபினிஷிங்லாம்?
அவர் சொன்ன டயத்துல கரெக்டாக கொடுத்துருவாரு. அது மீறி நாங்கள் ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னு சொன்னோம்னா ஒரு சொன்னதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கால் பண்ணி சார் ரெடி ஆயிடுச்சு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்றாரு.
ஆ Okay okay.
In case நாங்கள் வர முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னா கூட எங்களுக்கு டெலிவரி மொத்தம் பண்ணி கொடுத்துறாங்க.
ஓ, கொரியர் மூலியமாக போட்டு விட்ருவாரு.
கொரியர் மூலியமாக போட்டு கொடுத்துருவோம்.
Welcome friends, நம்ம வியாபார சேனல்ல நிறைய பேர் பிசினஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி கம்பெனி, டெக்ஸ்டைல்ஸ் நிறைய ஃபீல்டுல இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் இன்னைக்கு பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ரப்பர் ஸ்டாம்புங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ரப்பர் ஸ்டாம்ப்ல ஏகப்பட்ட வகை இருக்கு. நாம இன்னைக்கு எங்க வந்துக்கிறோம்னா மதுரையில தான் வந்திருக்கிறோம். ரப்பர் ஸ்டாம்ப்லயே கொடி கட்டி பறக்குறாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து பட்ஜெட் ரப்பர் ஸ்டாம்ப்ல இருந்து ஹை ரேண்ட் வரைக்கும் ஃபுல்லா எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல புதுசா இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மல்டி கலர்லயே வந்து பிரிண்ட் ஆகிற ரப்பர் ஸ்டாம்பா இருக்குன்னு இருக்கிறாங்க. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரப்பர் ஸ்டாம்ப் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் சரிங்க, உங்க வீடு வாசலுக்கே வர மாதிரி கொரியர் மூலியமாவோ அல்லது பார்சல் மூலியமாவோ சென்ட் பண்ணி விடுறாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு ஃபுல்லாமே இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா லாஸ்டா வந்து நிறைய பேருக்கு கேட்டீங்க, கனடா, அமெரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா இது மாதிரி எல்லாம் ஆர்டர் வந்துச்சு. இதே மாதிரி ரா மெட்டீரியல்ஸும் கேட்டீங்க. ரா மெட்டீரியல்ஸும் பாத்தீங்கன்னா சிங்கிள் இல்லைங்க, பல்க்கு வேணும்னாலும் சரி, சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் சரி, ஃபாரின் ஆர்டர்ஸும் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இவங்க ரேட்லாம் எதுவும் சொல்லலைன்னு நினைக்காதீங்க. ரப்பர் ஸ்டாம்ப்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபா, நூத்தி இருபது, இருநூறு இது மாதிரி ரேட் வரையா போயிட்டே இருக்குது. நீங்க கேட்கக்கூடிய கஸ்டமர் சைஸ் தான் அந்த ரேட் வந்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா போதுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வித் ரேட்டோட சென்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளார போலாம். என்னென்ன ரேட்ல இருக்கு, என்னென்ன மாடல் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
சார் நம்ம கடை பேர் அட்ரஸ் அப்படியே ஒரு டைம் சொல்லிருங்க சார்.
வணக்கம் சார். சார் அரசன் ரப்பர் ஸ்டாம்ப் மதுரையில் பிபி குளம் அப்படின்ற பகுதியில் இருக்கு சார்.
ஆ ஆ
லேடி டோ காலேஜ் வெளியே வந்தீங்கன்னா அப்படியே தபால் தந்தி நகர் மெயின் ரோட்ல ராஜாபாலி பேக்கரிக்கு எதிர்த்தாப்புல இருக்கு சார்.
ம் ம்
ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாக வந்துடலாம்.
ஆ
நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா காலைல கொடுத்தீங்கன்னா மத்தியானம் வாங்கிக்கலாம், மத்தியானம் கொடுத்தா சாயங்காலம் வாங்கிக்கலாம், சாயங்காலம் கொடுத்தா மறுநாள் காலையில் வாங்கிக்கலாம்.
ம்
ஒரே நாள் டெலிவரி தான்.
இப்போ நேரில் வர முடியாதவங்க இப்போ ஆன்லைனில் வாங்குறாங்க சார்.
தாராளமாக செய்யலாம்.
இந்த டிசைன்ஸு இதெல்லாம் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் மூலியமா எல்லாம் சென்ட் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாம், வாட்ஸ்அப் மூலம் சென்ட் பண்ணலாம்.
ஆ
நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம்.
ஆ
நீங்கள் ரப்பர் ஸ்டாம்புக்காண்டி வீ நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வர தேவையில்லை, உங்கள் நிறுவனத்தை விட்டு வெளியே வர தேவையில்லை, உங்கள் ஸ்கூல் காலேஜஸ் எல்லாத்தை விட்டு நீங்கள் அங்கிருந்தபடியே ஆர்டர் பண்ணலாம்.
ஆ ம்
நீங்கள் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து ரப்பர் ஸ்டாம்ப் வந்து சேர்ந்துடும்.
ம்
அந்த அளவுக்கு நாங்கள் குரியர் டெலிவரி பண்ணிடுவோம், proper delivery. Self ink rubber stamp இது ஒரே நாளில் டெலிவரி கொடுத்துருவோம்.
ம்
காலையில் கொடுத்தா சாயங்காலம் கொடுத்துருவோம், சாயங்காலம் கொடுத்தா காலையில் கொடுத்துருவோம்.
ம்
நல்லா பிரிண்ட் நல்லா இருக்கும், தரமாக இருக்கும்.
ம் இது செல்ஃபி இங்கு.
செல்ஃபிங் இது செல்ஃபிங்கு.
இதில் எத்தனை சைஸஸ் இது மாதிரிலாம் இருக்குங்களா இல்லை எப்படிங்க?
ஆமாம், அறு அறுபதுக்கு முப்பது எம்எம், அறுபதுக்கு இருபத்தஞ்சி எம்எம், அறுபதுக்கு பதினஞ்சு எம்எம் இப்படி பல டைப்பாக இருக்குது.
ஆ
இதில் நீ எந்த இது ஆர்டர் கொடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம் நாங்கள்.
ம் ம்
அதே போல் pre ink rubber stamp, Sun brand, Sun brand international brand.
Sun brand. ஆ
அதெல்லாம் லோக்கல் பிராண்டில் செய்ய மாட்டோம் நாங்கள்.
ஆ
ஒன்லி இன்டர்நேஷ்னல் பிராண்டு பிராண்டில் தான் செஞ்சு தருவோம்.
ம்
இது ப்ரீ இங்க் ரப்பர் ஸ்டாம்ப் பார்த்துக்குங்க. Pre ink rubber stamp அச்சு நல்லா பிரிண்ட் வந்து அப்படியே ப்ரெஸ்ஸில் கொடுத்து எடுத்து வெளியே வந்த மாதிரி பிரிண்ட் மாதிரி விழுகும் இதில், அந்த மாதிரி விழுகும் இதில்.
ம் ஃபுல்லாக பளிச்சுன்னு இருக்கும். ஆ
Next pocket rubber rubber stamp. இது பாக்கெட் ரப்பர் ஸ்டாம்ப், சின்ன ரப்பர் ஸ்டாம்ப் பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம் நீங்கள்.
ம் ம்
மவுஸ் மவுஸ் மாடலு பாருங்க, Mouse type model.
ஓ, mouse type. ஆ
அதுலேயே வச்சுக்கலாம். மூணு line, doctor seal, engineer seal, advocate seal, இதெல்லாம் வந்து நல்லா ஈஸியாக ஹேண்ட் ஹேண்டில் வச்சுட்டு பாக்கெட்டில் வச்சுட்டு கொண்டு போவாங்க.
ம் ஆ ம் ம்
அதுக்கு இந்த ரப்பர் ஸ்டாம்ப் வந்து ரொம்ப யூஸாக இருக்கும்.
ம்
அதே போல் இன்னொரு இன்னொரு விதமான பாக்கெட் ரப்பர் ஸ்டாம்ப் இருக்குது.
ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட்டாக இப்போ அட்வான்ஸாக எல்லாம் வந்திருக்கு. ஆ ஆ
ஆமாம், அட்வான்ஸ் மாடல் இதெல்லாம். இதெல்லாம் mini dater mini dater stamp. அதே மாதிரி அதே மாதிரி மினி டேட்டர்
ஆ ஆ இதனோட டெமோலாம் நம்ம வந்து கடையில் வந்து நேரில் வந்து பார்க்கணும்னா பார்த்துக்கலாங்க.
நேரில் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் அவ்வளோ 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 வகையான ஸ்டாம்பையும் நீங்கள் நேராக நானே உங்களுக்கு எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிப்பேன்.
ஆ ஆ ஆ
நேரம் mini dater, M R P M R P rupees, number number stamp எல்லாமே எங்கிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ம் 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 இந்த டிசைன்ஸ்லாம் எப்படிங்க சார்?
நீங்கள் எது கேட்டால்
நிறைய பேத்துக்கு தெரியாது இல்லைங்களா? அதெல்லாம் எப்படி என்ன பண்றீங்க?
இது சார் ஸ்டாம்ப், அதே மாதிரி ரவுண்ட் ஸ்டாம்ப், சோலோப்புலேயே ரவுண்ட் ஸ்டாம்ப் இருக்கு.
இதனோட டிசைன். ம்
இது ரவுண்ட் ஸ்டாம்பு.
ம்
ரவுண்ட் மாடலில் வச்சு லோகோ நடுவில் வச்சு செய்யலாம்.
ம்
அந்த மாதிரி உள்ள மாடல்ஸ் ரவுண்ட் ஸ்டாம்ப். இது குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க.
ம்
குவாலிட்டியான ரப்பர் ஸ்டாம்பு. லோ குவாலிட்டியில் நாங்கள் போட மாட்டோம்.
ஆ ஃபுல்லாக எல்லாம் ஒரு பிராண்டடு தான்.
Only high quality rubber stamp தான். பிராண்டட் ஐட்டம் தான் ஒன்லி, ஒன்லி பிராண்டட் ஐட்டம் அது மட்டும் தான் போடுவோம்.
ஆ ம்
அது மாதிரி bank dated stamp, bank dated, பேங்க்கு மற்ற எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணுற bank dated, parcel office மற்ற இதுல டேட்டர் ஸ்டாம்ப் இது.
ம் ம் bank, parcel office. ஆ ஆ
அது சில்வரில் வந்துடும். இந்த மாதிரி இந்த மாதிரி வந்துடும், சில்வரில் வந்துடும். இந்த மாதிரி மாடல்ஸ் வந்துடும், சில்வரில் வந்துடும்.
ம்
இல்லை பிராண்டட் தான். அது பிரணாமின்ற கம்பெனி ஸ்டாம்ப் பிராண்டட் தான்.
ம்
இந்த மாதிரி தான் போடுவோம் நாங்கள். அதே மாதிரி பாலிமர் ரப்பர் ஸ்டாம்ப், எல்லா பிராண்டும் பாலிமர், POLYMER RUBBER STAMP.
ம் ஃபுல்லாக இதில் நம்ம சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நம்ம டெலிவரி பண்ண.
இல்லை சிங்கிள் பீஸ் வேணாலும் நம்ம வீட்டு உங்க வீட்டு வாசலுக்கே வந்துடும். நீங்க அலையவே தேவையில்லை ரப்பர் ஸ்டாம்புக்கு.
ஆ ம் ம்
நீங்க எங்கேயும் ஓடணும்னு தேவையில்லை. நீங்க பார்த்தா வாட்ஸ்அப்ல அனுப்ப வேண்டியது, ஜிபே பண்ண வேண்டியது, உங்க அடுத்த நாள் உங்க வீட்டு வாசல்ல டெலிவரி.
ம்
எவ்வளவு பெரிய ஸ்டாம்ப் கேட்டாலும் பாருங்க, எவ்வளவு பெரிய ஸ்டாம்ப் கேட்டாலும் செஞ்சு தருவோம்,
ம் ஃபுல்லாக அவங்க ஒரு கஸ்டமைஸாக வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணி தரோம்.
ரெடி பண்ணி தரோம், ரெடி பண்ணி தரோம்.
ம்
இந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லா ரா மெட்டீரியல்ஸும் எங்கிட்ட இருக்கு.
ம்
கேண்டில்ஸ் இருக்கு, மேனுவல் கேண்டில்ஸ் இருக்கு. எல்லாம் இந்த பார்சல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்சல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போகுது.
ம் ஓ, இதெல்லாம் ஆன்லைன் மூலியமா அனுப்புறதுங்களா?
எல்லா கேண்டில்ஸ் எல்லாம் ஆன்லைன் மூலமா வர்ற ஆர்டர்ஸு எல்லாம் ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியாக நாங்கள் பேக் பண்ணி வச்சிருவோம்.
ஆ ஆ ஆ
அந்தந்த இதுக்கு நாங்கள் அனுப்பி விட்டுருவோம். நாங்கள் டிஹெச்எல் நல்ல நல்ல கொரியரில் நாங்கள் அனுப்பி விட்டுருவோம்.
ம் ஆ
கரெக்டாக போய் கஸ்டமருக்கு சேர்ந்துரும்.
ம்
அந்த மாதிரி லோக்கல்லையும் அதே மாதிரி பாருங்க, காலையில கொடுத்தது மத்தியானம் ஆர்டர், உடனே உடனே டெலிவரி.
ம் ஓ, இதெல்லாம் இன்னைக்கு போகக்கூடிய ஆர்டரு எல்லாம்.
இது எல்லாமே ஆன்லைன்ல வந்து ஆர்டர் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுல திருச்சி, திருநெல்வேலி, தேனி, கம்பம், உத்தமபாளையம் எல்லா இடத்துலையும் இருந்து வர கொடரோடு, திண்டுக்கல் எல்லா இடத்துலையும் வர்ற ஒரு ஆர்டர்ஸ் பூரா உடனே உடனே நாங்கள் அனுப்பிச்சிருவோம்.
ம் ம் All over Tamil Nadu மட்டும் இல்லை, all over வேர்ல்டுமே அனுப்புகிறோம்.
All over Tamil Nadu, all over India, வெளி ஆமா வெளிநாட்டுக்கும் நாங்கள் எல்லா எல்லா கேண்டில்ஸ் எல்லாமே சப்ளை பண்றோம்.
ஆ ஆ
எல்லாம் எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் நாங்கள் வச்சிருக்கோம்.
ஆ
எக்ஸ்போர்ட் ஐ கோடு எல்லாமே வச்சிருக்கோம். எல்லாம் ப்ராப்பரா நாங்கள் செய்யறோம். நாங்கள்
இதனோட ரா மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் நம்ம அனுப்பிச்சுடலாம் இல்லைங்க?
ரா மெட்டீரியல்ஸ் வேணுனாலும் எங்கிட்ட இருக்கு.
சரி சரிங்க.
இருக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அது பண்ணிடுவோம். எல்லா விதமான அரசு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அதனுடைய செயல்பாட்டுகளுக்கு உட்பட்டு தான் நாங்கள் செயல்படுறோம்.
ம் சரி சரிங்க. செல்ஃபிங் இது.
இது செல்ஃபிங், இது செல்ஃபிங்கு.
ஆ ஆ ஆ
இது ப்ரீ இங்கு, ப்ரீ இங்கோட ரவுண்ட் ஸ்டாம்பு, ரவுண்ட் ஸ்டாம்ப் இது ரவுண்ட் ஸ்டாம்பு.
ம்
இது பெரிய மாடல், இது ப்ரீ இங்கு தான். ஃபிளாஷ் மிஷினில் செய்கிறது.
ஆ ம்
எக்ஸ் மாடலு, ஆறு லைன்லாம் போட்டுக்கலாம், ஆறு லைன் ஏழு லைன் போட்டுக்கலாம்.
ம்
பிரிண்ட் மாதிரி இருக்கும், இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்
இது Q type round round stamp pre ink இந்த போட்டுக்கலாம்.
ம் ம் ஃபுல்லாக எல்லாமே டிஸ்பிளேல இவ்வளோ வச்சிருக்கிறீங்க.
கூட டிஸ்பிளேல ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு.
ஆ ஆ
இதை பார்த்தீங்கன்னா பாருங்க, பேங்க் டேட்டர் ஸ்டாம்பு,
ம்
நடுவில் டேட் வரும், சுத்தி வந்து பேங்க் நேமு, நிறுவனத்தோட நேமு, டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் போட்டுக்கலாம், லோகோ எல்லாம் போட்டுக்கலாம்.
ம் ம் அந்த லோகோ எல்லாம் இது வரும். ம்
இது வந்து பாத்தீங்கன்னா international brand stamp, selfing stamp, Shiny brand.
ம் ம் Shining brand.
ஆமா, international brand, world number one brand Shiny, எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ ம் ம் ம்
அந்த மாதிரி பிராண்ட்லேயும் நாங்கள் செஞ்சு தரோம் ஆர்டருக்கு தகுந்த மாதிரி.
ஓகேங்க.
இது பூரா இங்கு பேட் எல்லா கலர்லையும் இருக்கு. இங்கு பேட் இங்கு பேட் எல்லா கலர்லையும் ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஓ, இங்கு பேடு நம்மகிட்டயே இருக்கு. ஆ ஆ
எல்லா கலர்லையும் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்பிளேக்கு வச்சிருக்கோம்.
ம்
மற்றபடி பல்க் ஆர்டர் வேணாலும் எங்ககிட்ட இருக்கு.
ம்
சிகப்பு, red colour, green colour, black, yellow, violet violet, blue colour எல்லாமே இருக்கு எங்ககிட்ட ஸ்டாக் இருக்கு.
ம் எல்லா எல்லா ஸ்டாம்ப் பேடும் நம்மகிட்ட இருக்கு. ஆ ம்
இங்க் பேட் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒன்லி டிஸ்பிளேக்கு மட்டும்தான் இது.
இது டிஸ்பிளேக்கு மட்டும்தான்.
டிஸ்பிளேக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் டிஸ்பிளேக்கு வச்சிருக்கோம் ஷோரூம்ல.
ஆ ஆ ம்
மற்றபடி எங்கள்கிட்ட குடோன்ல எல்லாம் வேண்டிய எல்லா உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் எவ்வளவு கேட்டாலும் நாங்கள் கொடுப்போம்.
ம் சிங்கிள் பீஸ் முத கொண்டு பல்கில் வந்து ஓகே ஓகே அடிங்க.
நாங்கள் எத்தனை சிங்கிள் பீஸ் ஆயிரம் பீஸ் வரைக்கும் கூட தருவோம் நாங்கள். செல்ஃபிங் ரப்பர் ஸ்டாம்ப் இதை பாருங்க, பிரிண்ட்டை பாருங்க எப்படி விழுதுன்னு பாருங்க. பிரிண்ட் அப்படியே ப்ரெஸ்ல இருந்து வெளியிடுற மாதிரி பிரிண்ட் மாதிரி இருக்கும்.
எப்படி சார் இந்த அளவுக்கு ரெடி பண்ணுறீங்க எல்லாம்?
இது ஒரு குவாலிட்டி, நாங்கள் குவாலிட்டி ஜெல்லு, குவாலிட்டி பிரிண்டர் தான் சார் வச்சிருக்கோம் நாங்கள்.
ஆ ஆ ஃபுல்லாக நாம ஆ ஃபுல்லாக நாம இங்கே ம் ம்
அதனால லோக்கல் பிராண்ட் நாங்கள் யூஸ் பண்றது இல்லை, எல்லாமே பிராண்டட் தான். அதனால தான் உங்களுக்கு இந்த குவாலிட்டி கிடைக்குது.
ஆ
இது செல்ஃபிங். இது உங்களுக்கு அடுத்து ப்ரீ இங்க் ஃபிளாஷிங்ல செய்யறது இருக்கு.
ஆ ம் ம்
ஃபிளாஷிங்ல செய்யறது பாருங்க, அசல் பிரிண்ட் மாதிரி இருக்கும்.
ஃபுல்லாக எல்லாம் நாம இங்கேயே ரெடி பண்ணுறதுனால இந்த அளவு.
இங்கேயே ஆமா சார், இங்கேயே ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஆ ஆ
இங்கேயே மிஷின் எல்லா வகையான மிஷினும் இருக்கு.
ம்
Selfing, polymer rubber stamp, flash rubber stamp எல்லாமே எங்கிட்ட இருக்கு.
ம் ம்
ஆர்டருக்கு தகுந்த மாதிரி உடனுக்குடனே சப்ளை பண்ணிடுவோம் நாங்க.
ம்
ஒண்ணுக்கு ஒண்ணு ரப்பர் ஸ்டாம்பு, ஒரு ரப்பர் ஸ்டாம்பு கேட்டாலும் நாங்கள் ஆல் இண்டியா ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துருவோம்.
ம்
ஒரே நாளில் டெலிவரி ஆயிடும். ப்ரீ இங்கு இந்த மாடல்லாம் நல்லா செய்யலாம். இந்த மாடலில் இந்த மிஷினில் தான் செய்வோம் நாங்கள்.
இது என்ன மிஷினுங்க சார் இது?
இது pre ink machine, flash machine, flash stamp machine இது.
Flash machine. ஆ ஆ
இதில் தான் பிரிண்ட் மாதிரி விழுகும் விழுகும் உங்களுடைய ஸ்டாம்ப்பு.
ஓகே ஓகே. இப்போ இந்த மிஷின் என்ன மிஷின்?
இது பாலிமர் மிஷின். இது polymer machine, polymer stamp, selfing stamp எல்லாமே இந்த இதில் தயார் பண்ணலாம்.
இது polymer machine. ஆ ம்
இதெல்லாம் தயார் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அச்சு.
ம் ஃபுல்லாக நம்ம வந்து கேட்டோம்னா இங்கே நேரடியாக ஆஃபீஸ்க்கு வந்தோம்னா எதாக இருந்தாலும் ஒரு எத்தனை நாள் இங்கே சார் ரெடி ஆகும்?
ஒரே நாளில் ரெடி பண்ணிக்குவோம்.
ஒரே நாளில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரே நாளில் ரெடி பண்ணிக்குவோம். எல்லா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம். எல்லா வகையான ஸ்டாம்பும்.
ஆ ம்
சார் மைக்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். இவங்க ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மதுரையில் தாங்க இருக்கு. மதுரையில் வந்துட்டீங்கன்னா வந்து பிபி குளம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே தாங்க இவங்களோட ஸ்டாப் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் ஸ்டாம்ப் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே இருக்குங்க இவங்ககிட்ட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் கம்பெனிக்கோ உங்கள் ஷாப்புக்கோ தேவையான ரப்பர் ஸ்டாம்ப் எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களே டிசைனிங் பண்ணி எல்லாமே ஏ டு ஜெட் இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஃபாரின் லெவல்லையும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்புறேன். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் யூஸ் ஆகட்டும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல நான் நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.